வணக்கம், தமிழன் செய்திகள். சிங்கம்புணரி அருகே சப்பாத்தி கள்ளி பழத்திலிருந்து பக்க விளைவு இல்லாத நிறமிகள் தயாரிப்பை கண்டுபிடித்து பள்ளி மாணவிகள் சாதனை படைத்துள்ளனர். தமிழ்நாடு தொழில் முனைவர் மேம்பாட்டு மற்றும் புத்தாக்க நிறுவனம் பள்ளி கல்வித்துறையுடன் இணைந்து பள்ளி புத்தாக்க மேம்பாட்டு திட்டத்தில் முகாமை நடத்தியது. இதில் மாநிலம் முழுவதும் இருந்து நாற்பத்தாறாயிரத்துக்கு அதிகமான மாணவர்கள் குழுக்கள் பங்கேற்றன. இக்குழுவினர் பல்வேறு கண்டுபிடிப்புகளை காட்சிப்படுத்தினர். அதிலிருந்து மாநில அளவில் எழுநூற்றி இருபத்தி ஐந்து அணிகள் தேர்வு செய்யப்பட்டன. சிவகங்கை மாவட்ட அளவில் பத்தொன்பது குழுக்கள் தேர்வு செய்யப்பட்டு இறுதிப் போட்டிக்கு மதுரைக்கு அனுப்பி வைத்தனர். இதில் ஒன்பதாம் வகுப்பு முதல் பன்னிரண்டாம் வகுப்பு வரையிலான பிரிவில் சிவகங்கை மாவட்டம் எஸ் புதூர் ஒன்றியம் வலசைப்பட்டி அரசு உயர்நிலைப் பள்ளியில் படிக்கும் மாணவிகளின் கண்டுபிடிப்புக்கு முதல் பரிசு கிடைத்தது. மாணவிகள் வனிதா, பி தனலட்சுமி, ஷர்மிளா, ஷா தனலட்சுமி, திவ்யதர்ஷினி ஆகியோரை கொண்ட குழு சப்பாத்தி கள்ளி பழங்களில் இருந்து கிடைக்கும் வண்ணசாறு மூலம் பேனாமை, உதட்டு சாயம், நிறமூட்டிகள், முகப்பூச்சி களிம்பு, அழகு சாதன பொருட்கள், குளிர்பானங்கள் போன்றவற்றை உருவாக்கி மாநில அளவில் முதல் இடத்தை பிடித்து வெற்றி பெற்றனர். இவர்களுக்கு ஒரு லட்சம் ரூபாய் பரிசு தொகையை தமிழக அரசால் அறிவிக்கப்பட்டது. இதனை முதல்வர் வழங்க வேண்டும் என கோரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. கிருஷ்ணகிரியில் மாங்காய்க்கு உரிய விலை கிடைக்காததால் மா அறுவடை செய்வதில் காலதாமதம் ஏற்பட்டிருப்பதாக விவசாயிகள் வேதனை தெரிவித்துள்ளனர். கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் சுமார் நாற்பத்தி ஐந்தாயிரம் ஹெக்டேர் நிலப்பரப்பில் மா சாகுபடி செய்யப்பட்டு வருகிறது. இதில் பங்கனப்பள்ளி, செந்தூரா, காதர் மல்கோவா, பீத்தர், மல்லிகா, பெங்களூரா, ருமானி என இருபதுக்கும் மேற்பட்ட ரகங்கள் உற்பத்தி செய்யப்பட்டு இந்தியா மட்டுமின்றி வெளிநாடுகளுக்கு ஏற்றுமதி செய்யப்பட்டு வருகிறது. இந்த நிலையில் கடந்த ஆண்டை விட இந்த ஆண்டு மா விளைச்சல் அதிகரித்துள்ளது. ஆனால் நல்ல விளைச்சல் இருந்தும் உரிய விலை கிடைக்கவில்லை என மா விவசாயிகள் வேதனை தெரிவித்துள்ளனர். சிபில் ரிப்போர்ட் பார்த்தே விவசாயிகளுக்கு கடன் வழங்க வேண்டும் என்ற கூட்டுறவுத்துறையின் மாநில பதிவாளர் அறிவிப்பை ரத்து செய்து விவசாயிகளை காக்க வேண்டும் என தமிழக அரசுக்கு விவசாயிகள் பாதுகாப்பு சங்கம் கோரிக்கை விடுத்துள்ளது. மேலும் தமிழக கூட்டுறவுத்துறையின் மாநில பதிவாளர் சிபில் ரிப்போர்ட்டை சரிபார்த்த பிறகே விவசாயிகளுக்கு கடன் வழங்க வேண்டும் என கூட்டுறவு வங்கிகளுக்கு சுற்றறிக்கை கொடுக்கப்பட்டுள்ளது. நாடு முழுவதும் பக்ரீத் பண்டிகை உற்சாகத்துடன் கொண்டாடப்பட்டது.
அந்த வகையில் கடலூர் மாவட்டம் ஆயங்குடியில் அமைந்துள்ள ஈத்கா மைதானத்தில் பக்ரீத் பெருநாள் சிறப்பு தொழுகை ஹஜ்ரத் முகமது அரீப் உல்வி தலைமையில் நடைபெற்றது. இதில் ஏராளமான இஸ்லாமியர்கள் கலந்து கொண்டனர். தொழுகைக்கு பின்னர் சகோதரத்துவத்தை போற்றும் விதமாக ஒருவருக்கொருவர் ஆறத்தழுவி பக்ரீத் பெருநாள் வாழ்த்துக்களை பகிர்ந்து தங்களது அன்பை வெளிப்படுத்தினர். தென்காசி மாவட்டம் அச்சனப்புத்தூர் தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாத் கிளை சார்பாக மணக்காட்டு திடலில் தியாகி திருநாள் தொழுகை நடைபெற்றது. இதில் ஏராளமான இஸ்லாமியர்கள் கலந்து கொண்டு அமைதி வேண்டி பிரார்த்தனை செய்தனர். தொழுகைக்கு பின்னர் சகோதரத்துவத்தை போற்றும் விதமாக ஒருவருக்கொருவர் ஆற தழுவி பக்ரீத் பெருநாள் வாழ்த்துக்களை பகிர்ந்தனர். இதில் தென்காசி மாவட்ட பேச்சாளர் செங்கை காஜா சொற்பொழிவு நிகழ்த்தினார். கிளை நிர்வாகிகள் அதற்கான ஏற்பாடுகளை செய்தனர். என்னையும் கோவையையும் பிரிக்க முடியாது என இசைஞானி இளையராஜா நெகிழ்ச்சி தெரிவித்துள்ளார். கோவை அவிநாசி சாலையில் உள்ள தனியார் விடுதியில் இசைஞானி இளையராஜாவுக்கு ரோட்டரி கிளப்பின் உயரிய விருதான தொழில் சிறப்பு விருது வழங்கப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட இளையராஜாவிற்கு ரசிகர்கள் பூங்கொத்து ஓவியங்கள் வழங்கி புகைப்படம் எடுத்துக்கொண்டனர். நிகழ்ச்சியில் பேசிய இளையராஜா, கோவையில் என் காலடி படாத இடமே இல்லை. அப்போது இருந்த கோவையில் ஒவ்வொரு தெருவிலும் என் ஹார்மோனியம் ஒலிக்காத தெருவே கிடையாது. எனது ஹார்மோனியம் பெட்டி கோவையில் செய்ததுதான். அதில்தான் இன்றும் நான் பாடல்களை கம்போஸ் செய்து வருகிறேன். எனக்கும் கோவைக்கும் நெருங்கிய உறவு இல்லை, தொடர்புதான் உள்ளது. என்னையும் கோவையையும் பிரிக்க முடியாது என நெகிழ்ச்சி தெரிவித்துள்ளார். தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாதின் கடலூர் வடக்கு மாவட்ட சார்பாக தியாக திருநாள் தொழுகை நடைபெற்றது. இதில் ஏராளமான இஸ்லாமியர்கள் கலந்து கொண்டு அமைதி வேண்டி பிரார்த்தனை செய்தனர். இதில் டி என் டி ஜே பேச்சாளர் சகோ முகமது யாசின் மாவட்ட தலைவர் உரையாற்றினார். அப்போது நபி இப்ராஹிம் அவர்களை போன்று கொள்கை உறுதியோடு வாழ்வதற்கு உறுதி ஏற்க வேண்டும். இஸ்லாமிய இளைஞர்கள் அனைவரும் போதையில்லா இளைய சமுதாயத்தை உருவாக்க வேண்டும் என்று கூறினார். கிருஷ்ணகிரியில் பக்ரீத் பண்டிகை சிறப்பாக கொண்டாடப்பட்டது. ஓசூர், தென்கனிக்கோட்டை, பர்கூர், ஊத்தங்கரை என மாவட்டம் முழுவதும் தியாக திருநாளை பக்ரீத் பண்டிகை கொண்டாடப்பட்டது. இதில் திரளான இஸ்லாமியர்கள் கலந்து கொண்டு சிறப்பு தொழுகையில் ஈடுபட்டு ஒருவருக்கொருவர் ஆறத்தழுவி மகிழ்ச்சியை தெரிவித்தனர். ஐபிஎல் வெற்றி கொண்டாட்டத்தில் பெங்களூர் சம்பவம் மிகுந்த வருத்தம் அளிப்பதாக பிரபல ஐபிஎல் கிரிக்கெட் வீரர் ஷாருக் வேதனை தெரிவித்துள்ளார். கோவை மாவட்டம் சரவணம்பட்டி பகுதியில் உள்ள தனியார் வணிக வளாகத்தில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் லைகா கோவை கிங்ஸ் அணியினர் கலந்து கொண்டனர். இதனைத் தொடர்ந்து செய்தியாளர்களிடம் பேசிய ஐபிஎல் குஜராத் டைட்டன் அணியின் வீரரும் லைகா கோவை கிங்ஸ் அணியின் கேப்டனுமான ஷாருக், ஐபிஎல் வெற்றி கொண்டாட்டத்தில் பெங்களூரில் நடைபெற்ற துயர சம்பவம் மிகுந்த வேதனை அளிப்பதாக கூறினார். மேலும் கிரிக்கெட்டை ரசிகர்கள் சிறிது நிதானத்தை கடைபிடிக்க வேண்டும் என தெரிவித்தார்.
பக்ரீத் பண்டிகையை முன்னிட்டு தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாத் சார்பாக சென்னை கோயம்பேட்டில் அமைந்துள்ள தமிழன் தொலைக்காட்சி வளாகத்தில் காலை ஏழு முப்பது மணிக்கு சிறப்பு தொழுகை நடைபெற்றது. இது கோயம்பேடு கிளை தலைவர் தலைமையில் நடைபெற்றது. இதில் மாவட்ட பேச்சாளர் அனஸ் அவர்கள் கலந்து கொண்டு உரையாற்றினார். மேலும் மாவட்ட துணை செயலாளர் முகமது சர்பராஸ், மாவட்ட துணை செயலாளர் முகமது யாசின் முன்னிலையில் நடைபெற்றது. இந்த தொழுகையில் இஸ்லாமியர்கள், பெண்கள், சிறுவர், சிறுமிகள் என ஏராளமானோர் கலந்து கொண்டு பிரார்த்தனை செய்தனர். தர்மபுரியில் பக்ரீத் பண்டிகையை ஒட்டி நடைபெற்ற சிறப்பு தொழுகையில் ஏராளமானோர் கலந்து கொண்டனர். பக்ரீத் பண்டிகை இன்று நாடு முழுவதும் சிறப்பாக கொண்டாடப்பட்டது. இதையொட்டி ஆங்காங்கே உள்ள ஈத்கா மைதானம் மற்றும் மசூதிகள், பள்ளிவாசல்களில் சிறப்பு தொழுகை நடைபெற்றது. அந்த வகையில் தர்மபுரியில் நடைபெற்ற சிறப்பு தொழுகையில் ஏராளமானோர் கலந்து கொண்டு சிறப்பு தொழுகை நடத்தினர். பின்னர் ஒருவருக்கொருவர் ஆற தழுவி பக்ரீத் பண்டிகை வாழ்த்துக்களை பரிமாறிக்கொண்டனர். நெல்லை மாவட்டத்தில் பக்ரீத் பண்டிகை சிறப்பு தொழுகை நடைபெற்றது. நெல்லை மேலப்பாளையத்தில் பஜார் திடல் மாநகராட்சி மைதானம், பாளையங்கோட்டை கேடிசி நகர் உள்ளிட்ட இடங்களில் சிறப்பு பக்ரீத் பண்டிகையை முன்னிட்டு கூட்டு தொழுகை நடைபெற்றது. இந்த தொழுகையில் மக்கள் புத்தாடை அணிந்து கலந்து கொண்டதுடன் ஒருவருக்கொருவர் ஆறத்தழுவி வாழ்த்துக்களையும் பரிமாறிக்கொண்டு மகிழ்ந்தனர். கோவூர் சந்திரேஸ்வரர் கோவில் தேரோட்டம் ஊராட்சி மன்ற தலைவர் ப சுதாகர் தலைமையில் சிறப்பாக நடைபெற்றது. காஞ்சிபுரம் மாவட்டம் குன்றத்தூர் அடுத்த கோவூர் அருள்மிகு சுந்தரேஸ்வரர் திருக்கோயில் திருத்தேரோட்ட திருவிழாவில் சிறு குறு நடுத்தர தொழில்துறை அமைச்சர் தாமோ அன்பரசன் கலந்து கொண்டு தேரோட்டத்தை தொடங்கி வைத்தார். இந்நிகழ்வில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு தேரை வடம் பிடித்து இழுத்து வழிபட்டனர். இதில் மாவட்ட ஊராட்சிகளின் தலைவர் ஆ மனோகரன், திமுக வடக்கு ஒன்றிய செயலாளர் வந்தே மாதரம் உட்பட பலர் உடனிருந்தனர். குன்றத்தூர் ஒன்றிய படப்பையில் கட்டப்பட்ட மேம்பாலம் மக்கள் பயன்பாட்டுக்கு திறக்க வைக்கப்பட்டது. ரூபாய் இருபத்தி ஆறு கோடி மதிப்பீட்டில் கட்டப்பட்ட படப்பை மேம்பாலத்தை நெடுஞ்சாலைத்துறை அமைச்சர் ஏவா வேலு பொதுமக்கள் பயன்பாட்டுக்கு ரிப்பன் வெட்டி திறந்து வைத்தார். இந்த சிறப்பு விழாவில் நாடாளுமன்ற உறுப்பினர் டி ஆர் பாலு, ஸ்ரீ பெரும்புத்தூர் சட்டமன்ற உறுப்பினர் கு செல்வ பெருந்தகை, மாவட்ட ஆட்சியர் கலைசெல்வி மோகன் உட்பட பலர் உடனிருந்தனர். பக்ரீத் பண்டிகையை முன்னிட்டு தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாத் டவுன் கிளை சார்பாக தென்காசி மாவட்டம் செங்கோட்டையில் தியாக திருநாள் தொழுகை நடைபெற்றது. இந்த சிறப்பு தொழுகையில் ஏராளமானோர் கலந்து கொண்டு சிறப்பு பிரார்த்தனை செய்தனர். பின்னர் ஒருவருக்கொருவர் ஆற தழுவி பக்ரீத் பண்டிகை வாழ்த்துக்களை பரிமாறிக்கொண்டனர். திருப்பத்தூரில் பக்ரீத் பண்டிகை சிறப்பு தொழுகை நடைபெற்றது. இந்த தொழுகையில் திருப்பத்தூர் பகுதியை சேர்ந்த ஏராளமான இஸ்லாமியர்கள் கலந்து கொண்டு புத்தாடை அணிந்து கூட்டு பிரார்த்தனை செய்தனர். சிவகங்கை மாவட்ட அரசு டவுன் ஹாஜி முகமது ஃபாரூக் அலீம் தலைமையில் இந்த தொழுகை நடைபெற்றது. பின்னர் ஒருவரை ஒருவர் ஆற தழுவி வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டனர்.
காஞ்சிபுரத்தில் பக்ரீத் திருநாள் தொழுகை ஆயிரத்திற்கும் மேற்பட்ட இஸ்லாமியர்கள் பங்கேற்றனர். இந்த தொழுகை டிஎன்டிஜே காஞ்சிபுரம் மாவட்டம் கிளை சார்பாக ஒலி முகமதுபேட்டை பகுதியில் உள்ள மைதானத்தில் நடைபெற்றது. இதில் மாநில செயலாளர் பெரோஸ்கான் கலந்து கொண்டு பெருநாள் சிறப்புரையாற்றினார். இந்த பெருநாள் தொழுகையில் ஆண்கள், பெண்கள், குழந்தைகள் ஆயிரக்கணக்கானோர் கலந்து கொண்டனர். அதிக மதிப்பெண் பெற்ற மாணவர்களுக்கு முன்னாள் மாணவர்கள் பரிசு தொகை வழங்கி கௌரவித்தனர். சிவகங்கை அருகே நாட்டரசன் கோட்டையில் உள்ள பள்ளியில் முன்னாள் மாணவர்கள் சந்திப்பு நடைபெற்றது. நடப்பாண்டு பத்தாம் வகுப்பு பன்னிரெண்டாம் வகுப்பில் அதிக மதிப்பெண் பெற்ற மாணவர்களுக்கு பரிசு தொகையும் கேடயமும் வழங்கப்பட்டது. பழைய மாணவர்கள் ஒன்றிணைந்து விழாவை கொண்டாடினர். மேலும் பள்ளியில் நூற்றாண்டு விழாவை கொண்டாட முடிவு செய்துள்ளனர். உலக சுற்றுச்சூழல் தினத்தை முன்னிட்டு மாமல்லபுரம் அருகே மரக்கன்றுகள் நடும் விழா நடைபெற்றது. செங்கல்பட்டு மாவட்டம் மணமை ஊராட்சி ஏரிக்கரையில் இன்வெட்டி மற்றும் ஃபைகான் நிறுவனம் சார்பாக ஐந்தாயிரம் மரக்கன்றுகள் நடும் விழா நடைபெற்றது. இதில் சிறப்பு அழைப்பாளராக செங்கல்பட்டு சார் ஆட்சியர் மாலதி ஹெலன் கலந்து கொண்டு மரக்கன்று நட்டு மரம் நடும் விழாவினை துவக்கி வைத்தார். இதனைத் தொடர்ந்து இன்வெட்டி மற்றும் ஃபைகான் நிறுவனம் தனலட்சுமி ஸ்ரீனிவாசன் கல்லூரி மாணவர்கள் இணைந்து ஐந்தாயிரம் மரக்கன்றுகளை நடும் பணியில் ஈடுபட்டனர். திமுக அரசு முருக பக்தர்களுக்கு எதிரான அரசு என மத்திய இணை அமைச்சர் எல் முருகன் குற்றம் சாட்டியுள்ளார். கோவை விமான நிலையத்தில் மத்திய இணை அமைச்சர் எல் முருகன் செய்தியாளர்களை சந்தித்தார். அப்போது அவர் பேசுகையில் திமுக அரசு முருக பக்தர்களுக்கு எதிரான அரசாக உள்ளதாகவும் அதனை கண்டிக்கும் விதமாக முருக பக்தர்கள் மற்றும் பொதுமக்கள் தன்னெழுச்சியாக முருகன் மாநாட்டை முன்னெடுத்து செல்வதாக தெரிவித்தார். மேலும் தமிழ் கலாச்சாரத்தை மதிக்கும் விதமாக ஆண்டுதோறும் காசி தமிழ் சங்கமும் சௌராஷ்டிரா தமிழ் சங்கமும் ஆகிய நிகழ்ச்சிகள் மத்திய அரசு சார்பில் நடத்தப்பட்டு வருவதாக தெரிவித்தார். தமிழ் கடவுளான முருகன் மாநாட்டினை இங்கு நடத்துவதுதான் சரியானது எனவும் தெரிவித்தார்.
தமிழக முதலமைச்சர் திரு ஸ்டாலின் அவர்கள் தன்னுடைய ஆட்சியினுடைய தோல்வியை மறைப்பதற்காக கடந்த நான்கு ஆண்டுகள், கிட்டத்தட்ட நாலரை ஆண்டுகள் தமிழக மக்கள் சொல்ல முடியாத துயரத்தில் இருந்து கொண்டிருக்கிறார்கள். மின்சார கட்டண உயர்வு, சொத்து வரி உயர்வு, டாஸ்மார்க் ஊழல், இப்படி பல ஊழல்கள் இன்றைக்கு ஊழல்களில் தெரிவித்துக் கொண்டிருக்கிறார்கள். அரசாங்கத்தை நடத்துவது முதலமைச்சரா என்பதே ஒரு கேள்விக்குறியாக இருக்கிறது. தம்பிகள் தான் இந்த ஆட்சியை நடத்தி கொண்டிருக்கிறார்கள். இப்படிப்பட்ட சூழ்நிலையில் தன்னுடைய முழுமையான தோல்வியை மறைப்பதற்காக மத்திய அரசாங்கத்தை குறை சொல்வதையே ஒரு வாடிக்கையாக வைத்திருக்கிறார்கள். திரு ஸ்டாலின் அவர்கள் ஏற்கனவே பீகாரில் ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தியிருக்குது, தெலுங்கானாவில் நடத்தியிருக்கிறாங்க. ஆனால் இவர் நடத்துறதுக்கெல்லாம் இவருக்கு எந்தவித மனசும் இல்லை. ஆனால் அதை மீறி மத்திய அரசாங்கம் மாண்புமிகு பிரதமர் திரு நரேந்திர மோடிஜி அவர்கள் ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தப்படும் என்ற அறிவிப்பை வெளியிட்டு இந்தியா முழுவதும் ஜாதிவாரி கணக்கெடுப்பை நடத்த இருக்கிறார்கள். மாண்புமிகு பிரதமர் திரு நரேந்திர மோடிஜி அவர்கள் சமூக நீதியினுடைய உண்மையான தலைவராக இருந்து கொண்டிருக்கிறார்கள். இங்கு போலி சமூக நீதி பேசிக்கொண்டு போலியாக வேடத்தை போட்டுக்கொண்டு திரு ஸ்டாலின் அவர்கள் மக்களை இல்லாத ஒரு விஷயத்தை திசை திருப்ப மறுசீரமைப்பில் இல்லாத ஒரு விஷயம் எங்கேயாவது அந்த விஷயத்தை நாம் பேசியிருக்கோமா? பாராளுமன்ற விவகாரத்துறை இதை பற்றி எங்கேயாவது பேசியிருக்காங்களா? எங்கே கூட பேசலை. அல்லது பாராளுமன்றத்தில் இதை பற்றி ஏதாவது விவாதம் வந்திருக்கிறதா? எங்கேயும் விவாதம் வரல. பிரதமர் அவர்கள் தெளிவாக சொல்லியிருக்கிறார்கள், யாருக்கும் எந்த மாநிலத்திற்கும் பாதகம் இல்லாமல் தொகுதிகள் சீரமைக்கப்படும், மறுசீரமைக்கப்படும் என்று சொல்லியிருக்கிறார்கள். நம்மளுடைய மாண்புமிகு உள்துறை அமைச்சர் அவர்கள் இதே கோயம்புத்தூருக்கு இங்கே தான் வந்திருந்தார் ரெண்டு மாதத்துக்கு முன்னாடி. நம்மளுடைய கோயம்புத்தூர்லேருந்து தான் இந்த மறுசீரமைப்பானது யாருக்கும் எந்தவித பாதிப்பும் இல்லாமல் அனைவருக்கும் சமமாக நீதி வழங்குகின்ற மறுசீரமைப்பாக இருக்கும் என்று சொல்லிவிட்டு போயிருக்கார். நாளைக்கு நம்மளுடைய உள்துறை அமைச்சர் அவர்கள் மதுரைக்கு வர இருக்கிறாங்க. அவர் ஏற்கனவே பல முறை சொல்லியிருக்கிறாங்க. ஆனால் இல்லாத ஒரு விஷயத்தை இருக்கிற மாதிரி மக்களிடத்தில் ஒரு பொய்யான திசை திருப்புதல் செயலை தமிழக முதலமைச்சர் அவர்கள் செய்து கொண்டிருக்கிறார்கள். தமிழக முதலமைச்சர் அவர்கள் இந்த மாதிரி விஷயங்களில் வந்து திசை திருப்புவதை விட்டுவிட்டு இந்த அரசாங்கத்தை, திமுக அரசாங்கத்தை முறையாக நடத்த வேண்டும் என் அவர் அந்த அரசாங்கமே, நான் ஏற்கனவே சொன்னேன், இந்த அரசாங்கத்தை நடத்துவது ஒரு தம்பிகள் நடத்தி கொண்டு இருக்கிறாங்க. யார் தான் அங்கே அதிகார மையம் அல்லது யார் யாருக்கு உத்தரவு கொடுக்கிறார்கள், அதிகாரிகளுக்கு உத்தரவு கொடுப்பது யார், இவர்களெல்லாம் பவர் சென்டராக எப்படி வந்தார்கள், இவர்களுக்கும் திமுக குடும்பத்திற்கும் என்ன சம்பந்தம், அல்லது டாஸ்மார்க்கில் மிகப்பெரிய ஒரு ஊழல் நடந்திருக்கிறது, அந்த ஊழலில் சம்பந்தப்பட்டவர்கள் யார், அவர்கள் அதிகாரிகளுக்கு உத்தரவு கொடுக்கின்ற அளவுக்கு தம்பிகளினுடைய அந்த தம்பிகளினுடைய செயல்பாடுகள் இருந்து கொண்டிருக்கிறது. இதையெல்லாம் மறைப்பதற்கு திரு ஸ்டாலின் அவர்கள் திட்டமிட்டு திரு ஸ்டாலின் அவர்கள் திட்டமிட்டு இந்த தொகுதி மறுசீரமைப்பு என்ற ஒரு போலியான ஒரு பிம்பத்தை உருவ தமிழக மக்கள் மத்தியில் ஒரு பயத்தை உருவாக்குவதாக அவர் நினைத்து கொண்டிருக்கிறார். ஆனால் நம்மளுடைய மாண்புமிகு பிரதமர் திரு நரேந்திர மோடிஜி அவர்கள் உண்மையாக மக்களுக்கு நீதி கொடுக்க வேண்டும், அனைத்து மக்களும் சமமாக இருக்க வேண்டும், யாரும் பாதிக்கப்படாத அளவிற்கு மது தொகுதியினுடைய மறுசீரமைப்பு இருக்கும் என்பதை சொல்லியிருக்கிறார்கள்.
அதிமுக துணை பொதுச் செயலாளர் கே பி முனுசாமி பிறந்தநாள் விழா கோலாகலமாக கொண்டாடப்பட்டது. கிருஷ்ணகிரி மாவட்டம் ஊத்தங்கரை சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட பல்வேறு பகுதிகளில் அதிமுக கழக துணை பொதுச் செயலாளரும் வேப்பனப்பள்ளி சட்டமன்ற உறுப்பினருமான திரு கே பி முனுசாமி அவர்களின் பிறந்தநாள் விழா இன்று வெகு இன்று வெகு விமர்சனையாக கொண்டாடப்பட்டது. ஊத்தங்கரை ஊத்தங்கரை அதிமுக சட்டமன்ற உறுப்பினர் டி எம் தமிழ்செல்வம் தலைமையில் நடைபெற்ற இந்த விழாவில் கட்சி நிர்வாகிகள் மற்றும் தொண்டர்கள் திரளாக கலந்து கொண்டு வாழ்த்தினர். சுமார் முப்பது கிலோ எடை கொண்ட பிரம்மாண்ட கேக் வெட்டப்பட்டு தொண்டர்கள் மற்றும் பொதுமக்களுக்கு வழங்கப்பட்டது. மேலும் ஐநூறுக்கும் மேற்பட்ட ஏழை எளிய மக்களுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது. இந்த நிகழ்வில் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் கே கிருஷ்ணமூர்த்தி, நகர செயலாளர் சிக்னல் ஆறுமுகம், ஒன்றிய செயலாளர் வேங்கன் வேடி சாமிநாதன், மருத்துவர் அணி மாவட்ட செயலாளர் இளையராஜா உட்பட ஏராளமான கட்சி நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். காங்கிரஸ் மாநில தலைவர் செல்வ பெருந்தகை கோவை விமான நிலையத்தில் செய்தியாளர்களை சந்தித்தார். அப்போது பேசிய அவர், தமிழ்நாட்டு மக்களின் உழைப்பை உறிஞ்சும் பாஜக அரசு பாஜக ஆளும் மாநிலங்களுக்கு மட்டுமே நிதி உதவி கொடுக்கிறார்கள் என குற்றம் சாட்டினார். மேலும் ஜிஎஸ்டி தொகையை சமமாக வழங்க முடியாதவர்கள் தொகுதி மறுசீரமைப்பை எப்படி சமமாக வழங்குவார்கள் என கேள்வி எழுப்பியுள்ளார்.
முதல்ல அமைச்சர் ஒண்ணு புரிஞ்சுக்கணும், தொகுதி சீரமைப்பு போட்டுருங்க, அது அடுத்தது போவோம். தமிழ்நாட்டுக்கு கிடைக்க வேண்டிய உரிமைகள், உரிமை நிதி, நாம கொடுக்கிற ஜிஎஸ்டி, தமிழ்நாட்டு மக்களுடைய உழைப்பை உறிஞ்சும் பாஜக அரசு வேற மாநிலங்களுக்கு, பாஜக ஆளும் மாநிலங்களுக்கு நிதியை கொடுக்குறாங்க. முதல்ல அமைச்சர் வந்து அதை பத்தி பேசணும், பதில் சொல்லணும். தமிழ்நாட்டு மக்களுடைய ரத்தத்தையும் வேர்வையும் உறிஞ்சும் பாஜக அரசு பள்ளி கல்வித்துறையில கிடைக்க வேண்டிய தொகையை ஏன் கொடுக்கவில்லை? தமிழக அரசிற்கு பேரிடர் நிவாரண நிதியை ஏன் முழுமையாக கொடுக்கவில்லை? தமிழ்நாட்டுடைய பங்களிப்பு உரிமை நிதியை ஏன் கொடுக்கவில்லை? இதெல்லாம் சொல்லணும். ஆனா தமிழ்நாட்டு மக்களுடைய ரத்தத்தையும் வேர்வையையும் உறிஞ்சும் பாஜக அரசு தமிழ்நாட்டு மக்களை ஏன் மாற்றாந்தாய் மனப்பான்மையோடு பார்க்கிறார்கள்? தமிழ்நாடு அரசை ஏன் இந்தியாவில் உள்ள ஒரு மாநிலம் போல் நடத்துவதில்லை? இதையெல்லாம் அவங்க பதில் சொல்லணும். இதை விட்டுட்டு எல்லாம் பயம் காட்டுறாங்க அப்படின்னா யார் பயம் காட்டுற? நீங்க தான் பயம் காட்டுறீங்க, வேற யாரும் பயம் காட்டல மக்களை. மக்கள் இன்னைக்கு அச்சத்தோட பதட்டத்தோட வச்சுக்கணும்னு ஆர்எஸ்எஸ் பிஜேபியும் விரும்புது. அதுக்காக தான் இந்த முருகர் மாநாடு எல்லாம் நடத்துறாங்க. எதுக்காக, என்ன தேவை இருக்கு? ஏற்கனவே மாண்புமிகு அறநிலையத்துறை அமைச்சர் மாண்புமிகு சேகர் பாபு முருகர் மாநாடை பழனியில நடத்தினார். இப்ப இவங்க நடத்த வேண்டியதுக்கு என்ன தேவை இருக்கு? நடத்தணும்னா தமிழ் கடவுளான முருகருடைய மாநாட்டை குஜராத்ல நடத்தணும், உத்தரப்பிரதேசத்துல நடத்தணும், ராஜஸ்தான்ல நடத்தணும், மத்திய பிரதேசம் நடத்தணும். அதுதான் வந்து சமத்துவம். அதுதான் வந்து இந்து கடவுள்களை நாங்கள் சமமாக பார்க்கிறோம் என்று பாஜகவுடைய செய்தியா இருக்கும். ஆனா அரசியல் செஞ்சு மக்களை எப்பவுமே அச்சத்துல வச்சிருக்கிறது, பதட்டத்துல வச்சிருக்கிறது பாஜக.
இது எல்லா வட மாநிலங்களில எப்படி கலவரத்தை தூண்டினார்களோ அப்படி தென் மாநிலங்களில் குறிப்பா தமிழ்நாட்டில் ஏதாவது கிடைக்குமா, கலவரத்தை தூண்டலாமா என்று சங்கி அணிகள் காத்து கொண்டிருக்கின்றன.
பக்ரீத் பண்டிகையை ஒட்டி கோவையில் ஆயிரக்கணக்கான இஸ்லாமியர்கள் சிறப்பு தொழுகை நடத்தினர். பக்ரீத் பண்டிகை நாடு முழுவதும் கோலாகலமாக கொண்டாடப்பட்டு வருகிறது. அந்த வகையில் கோவை மாவட்டம் குனியமுத்தூர் பகுதியில் தனியார் திருமண மண்டபத்தில் பக்ரீத் பண்டிகை சிறப்பாக கொண்டாடப்பட்டது. இதில் திரளான இஸ்லாமியர்கள் கலந்து கொண்டு புத்தாடைகள் அணிந்து சிறப்பு தொழுகையில் ஈடுபட்டனர். செங்கல்பட்டு மாவட்டம் மாடம்பாக்கத்தில் பழமை வாய்ந்த அருள்மிகு தேனுபுரீஸ்வரர் திருக்கோவிலில் திருத்தேரோட்டம் வெகு விமர்சையாக நடைபெற்றது. இந்த தேரோட்ட விழாவில் அம்மாவட்ட ஆட்சியர் அருண்ராஜ், தாம்பரம் சட்டமன்ற உறுப்பினர் எஸ் ஆர் ராஜா உட்பட திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு கோவிந்தா கோவிந்தா என்ற பக்தி முழக்கத்துடன் தேரை வடம் பிடித்து இழுத்து வழிபட்டனர். ராணிப்பேட்டை மாவட்டம் முத்துக்கடை பேருந்து நிலையம் அருகே பிரபல தனியார் வாகன விற்பனை நிலைய துவக்க விழா நடைபெற்றது. இந்த விழாவில் அமைச்சர்கள் ஏவா வேலு மற்றும் காந்தி உள்ளிட்டோர் சிறப்பு விருந்தினர்களாக கலந்து கொண்டு ஷோரூம் ரிப்பன் வெட்டி குத்துவிளக்கேற்றி துவக்கி வைத்தனர். சிவகங்கை மாவட்டம் சிங்கம்புணரி சேவுக பெருமாள் ஐயனார் கோவிலில் தீப்பந்தங்களுடன் கழுவன் விரட்டும் வினோத திருவிழா நடைபெற்றது. கோயில் வைகாசி பெருந்திருவிழா கடந்த ஒன்றாம் தேதி கொடியேற்றத்துடன் விழா தொடங்கி நடைபெற்று வருகிறது. பத்து நாட்கள் நடைபெறும் திருவிழாவில் ஆறாம் நாள் கழுவன் திருவிழா நள்ளிரவில் நடைபெற்றது. இதில் கோவிலுக்குள் அங்கும் இங்குமாக தீப்பந்தங்களுடன் கள்வன் ஓடுவதும் அவரை இளைஞர்கள் துரத்துவதுமாக வினோத திருவிழா நடைபெற்றது. இதனை சுற்றுப்புற பகுதிகளில் இருந்து ஏராளமான பக்தர்கள் கண்டு ரசித்தனர். பழனியில் விசிக சார்பில் டிஎஸ்பி தனஜெயந்தியிடம் புகார் மனு அளிக்கப்பட்டது. திண்டுக்கல் மாவட்டம் பழனி நகர் பகுதி மற்றும் புறநகர் பகுதியில் நீதிமன்ற உத்தரவு என்ற பெயரில் நெடுஞ்சாலைத்துறையினர் தொடர்ந்து விடுதலை சிறுத்தைகள் கட்சி கொடிக்கம்பங்கள் மற்றும் கல்வெட்டுகளை அகற்றி வருகின்றனர். இதனை எதிர்த்து விடுதலை சிறுத்தை கட்சியின் நகர பொருளாளர் தமிழ்வண்ணன் தலைமையில் நகர செயலாளர் மணவாளன், மாவட்ட செய்தி தொடர்பாளர் பொதினிவளவன் முன்னிலையில் மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளரிடம் தனஜெயந்தியிடம் புகார் மனு அளித்தனர். மேலும் பொதுப்பணித்துறை அதிகாரிகள் எவ்வித முன்னே மேலும் பொதுப்பணித்துறை அதிகாரிகள் எவ்வித முன்னறிவிப்பும் இல்லாமல் கட்சி கொடிகளையும் கல்வெட்டுகளையும் சேதப்படுத்துகின்றனர். எனவே அவர்கள் மீது துறை ரீதியான நடவடிக்கை எடுக்க வேண்டும் என மனுவில் வலியுறுத்தப்பட்டுள்ளது. தவெக தலைவர் விஜய் ஆசியுடன் கழக பொதுச் செயலாளர் புஸ்ஸி ஆனந்த் அவர்களின் வாழ்த்துக்களுடன் தூத்துக்குடி மேற்கு மாவட்ட செயலாளர் அன்னை விஜி சரவணன் பிறந்த நாளினை முன்னிட்டு சாயர்புரம் பேரூராட்சி கழக நிர்வாகிகளின் ஏற்பாட்டில் சாயர்புரம் தூய ரபயஸ் சிறப்பு பள்ளி குழந்தைகளுக்கு மதிய உணவு, இனிப்பு மற்றும் பள்ளி உபகரணங்கள் வழங்கப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் மாவட்ட இணை செயலாளர் சுடலை, சாயர்புரம் பேரூராட்சி கழக செயலாளர் சரவணன், சாயர்புரம் பேரூராட்சி துணை செயலாளர் ஜெபஸ்டின், சாயர்புரம் பேரூராட்சி தகவல் தொழில்நுட்ப அணி செயலாளரான வேதராஜ், பேரூராட்சி கழக விவசாய அணி செயலாளர் மாரிமுத்து, இளைஞர் அணி செயலாளர் ஜான்சன், நடுவே வேல்முருகன் மற்றும் மாவட்ட மாணவர் அணி அமைப்பாளர் அருள், பெருங்குளம் பேரூராட்சி செயலாளர் சுரேஷ் மற்றும் கழக தோழர்கள் மதன், சவுந்தரராஜன், அரசுமுத்து, திருமணி, மாரியப்பன், முத்துக்குமார் உட்பட பலர் கலந்து கொண்டனர். ராணிப்பேட்டை மாவட்டம் ஆற்காட்டு ஸ்ரீ கெங்கையம்மன் ஆலயத்தில் ஜாத்திரை திருவிழா சிறப்பாக நடைபெற்றது. இந்த திருவிழாவை முன்னிட்டு அம்மனுக்கு சிறப்பு பூஜைகள் செய்யப்பட்டன. இதில் சிறப்பு அழைப்பாளராக அருள்மிகு ஸ்ரீ சதுர்திசை குளிர்சிலிங்கேஸ்வரர் திருக்கோயில் ஸ்ரீ முனி குப்பாலு சித்தர் வருகை தந்து சிறப்பு பூஜை செய்து அருளாசி வழங்கினர். இதில் பக்தர்கள், பொதுமக்கள் என திரளானோர் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். பின்னர் அனைவருக்கும் அன்னதானம் வழங்கப்பட்டது. ஈரோட்டில் கிழக்கு எம்எல்ஏ அலுவலகத்தில் அப்பா கம்ப்யூட்டர் இலவச பயிற்சி மையத்தை அமைச்சர் முத்துசாமி தொடக்கி வைத்தார். இந்த மையத்தின் மூலம் ஒரு நாளைக்கு இருநூறு பேர் பயனடைவர். எதிர்காலத்தில் டைலரிங், எம்ப்ராய்டிங், அழகு கலை, கேட்ரிங் பயிற்சிகள் கொடுக்கப்படும் என தெரிவித்தார். இதில் கழக பொறுப்பாளர்கள், திமுக நிர்வாகிகள் உட்பட பலர் கலந்து கொண்டனர். சென்னை சூளை பேருந்து நிலையம் அருகே அமைந்துள்ள அருள்மிகு மணக்குள விநாயகர் ஆலயம் ஜீர்ணோத்தாரண அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேகம் நேற்று கடக லக்னத்தில் கோலாகலமாக நடைபெற்றது. இவ்விழாவில் சிவாச்சாரியர்கள் வேத மந்திரங்கள் முழங்க கோபுர கலசத்தில் புனித நீர் ஊற்றினர். இந்து சமயம் மற்றும் அறநிலைத்துறை அமைச்சர் பி கே சேகர் பாபு வழிகாட்டுதலின்படி கும்பாபிஷேகம் நடைபெற்றது. இதில் ஆலய நிர்வாகிகள் சிவபிரகாசம், செயல் அலுவலர் இளங்கோவன், ராமலிங்க விலாஸ் அதிபர் ஆகியோர் கும்பாபிஷேகத்தை சிறப்பாக நடத்தினர். இத்துடன் செய்திகள் நிறைவடைகின்றன. மீண்டும் செய்திகள் எட்டு முப்பது மணிக்கு. தொடர்ந்து நிகழ்ச்சிகளை காண இணைந்திருங்கள் தமிழன் தொலைக்காட்சி. வணக்கம்.